இந்த மாதம் பாடம் என்ன? காய்கறிகள், பழங்கள். சரியா? Are you ready to play? விளையாடுவோமா? சரி, ஓகே. இப்போ நான் ரெண்டு பவுலில் வந்து தண்ணி வச்சுருக்கேன். சரியா? இதை குடிச்சு பார்த்துட்டு என்ன சுவையில் இருக்குன்னு என்கிட்ட சொல்லணும். ஓகேவா? வயசு ஆரம்பிமா. எப்படி இருக்கு?
இனிப்பா இருக்கு.
Super, very good. இங்கே இது இதை டேஸ்ட் பண்ணு. எப்படி இருக்கு?
உப்பா இருக்கு.
Super, very good, done. போ. எப்படி இருக்கு?
இனிப்பா இருக்கு.
சூப்பர். இந்த தண்ணியை குடிச்சு பாரு. இது எப்படி இருக்கு?
உப்பா இருக்கு.
உப்பா இருக்கு. சரி, ஓகே.
சூப்பரா இருக்கு.
என்ன சுவையில் இருக்கு?
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கு. ஓகே. என்ன சுவையில் இருக்கு?
இனிப்பா இருக்கு.
இனிப்பா இருக்கு. ஓகே. இது?
உப்பா இருக்கு.
ஆ, சூப்பர். என்ன சுவையில் இருக்கு?
இனிப்பா இருக்கு. உப்பா இருக்கு.
சூப்பர். என்ன சுவையில் இருக்கு?
இனிப்பா இருக்கு.
ஆ, ஓகே. இந்த தண்ணி?
உப்பா இருக்கு.
சூப்பர்.